அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் மா பஅத். புகழனைத்தும் அல்லாஹ் தஆலா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே என்று கூறியதன் பின்னால் ஸலவாத்தும் சலாமும் எமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது தோழர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், மறுமை நாள் வரை அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்கள் மீதும் உருவாகட்டும் உண்டாகட்டும் என்று கூறியதன் பின்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு அவனுடைய அருட்கொடைகளை, பல அருட்கொடைகளை வழங்கி இருக்கின்றான். அந்த அருட்கொடைகள் எங்களுக்கு ஒரு சோதனை, பல பரீட்சை, அதே போன்று எங்களுக்கு எதிரான சாட்சியங்களாக கூட அமையலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அவன் எமக்கு அருள் இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நாங்கள் எப்போது நன்றி செலுத்துகின்றோமோ அது எங்களுக்கு பயனுள்ளதாக, பயனளிக்கக்கூடியதாக, அல்லாஹு தாலாவை திருப்திப்படுத்தக்கூடியதாக அவைகள் மாறிவிடும். அதை நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு பொருத்தமற்ற முறையில் பாவிக்கும் போது, பயன்படுத்தும் போது அவைகள் எங்களுக்கு கேடாக, அல்லாஹு தாலாவுடைய கோபத்துக்குரியவைகளாக, அதை கோபத்தை எடுத்து வரக்கூடியவைகளாக மாற்றிவிடும். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே அல்லாஹு தாலாவுடைய அதாவை நாங்கள், அவனுடைய வேதனையை நாங்கள் பயப்பட வேண்டும். அவன் பிடித்து விட்டால் ஃபஇன்ன அஹ்தஹு அலீம், அதாவது மிக நோவினை தரக்கூடியதாக இருக்கும். அவனுடைய பிடி மிகவும் பயங்கரமாக இருக்கும். அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? வகதாலிக அஹ்து ரப்பிக இதா அஹதல் குரா. அல்லாஹு தாலா ஒரு ஊரை குற்றம் பிடிக்கும் போது வஹிய ஸாலிமத்துன், அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் அநியாயக்காரர்களாக இருக்கும் போது ஃபஇன்ன அஹ்தஹு அலீம் அலீமுன் ஷதீத், அவன் பிடிக்கிற அந்த பிடி இருக்கின்றதே அது மிக நோவினை தரக்கூடியதாக இருக்கும், கடுமையாக நோவினை தரக்கூடியதாக இருக்கும். இன்ன ஃபீ தாலிக லஆயா லிமன் காஃப அஸாபல் ஆகிரா. மறுமை நாளுடைய வேதனையை யார் பயப்படுகின்றார்களோ அவர்களுக்கு அதிலே சிறந்த அத்தாட்சி இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தாலா கூறிவிட்டு என்ன கூறுகின்றான்? ஸாலிக யௌமும் மஜ்மூஉன் லஹுன் நாஸ், அந்த நாளையிலே அனைவர்களும், மக்கள் அனைவர்களும் ஒன்று கூட்டப்படக்கூடிய நாளாக இருக்கின்றது. வதாலிக யௌமும் மஷ்ஹூத், அது எல்லோரும் வந்து செய்யப்படக்கூடிய, ஒன்று திரட்டப்படக்கூடிய நாளாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தாலாவுடைய நிஅமத்துக்கள், அல்லாஹ் எமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் எமக்கு அதை நாங்கள் எப்படி பாவிக்கின்றோம், பயன்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்து அது எங்களுக்கு கேடாகவோ அல்லது எங்களுக்கு அதாவது அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கக்கூடிய ஒரு நியமத்தாக அருட்கொடையாகவோ மாறிவிடும். அல்லாஹ்வுடைய இந்த நியமத்துக்களிலே எமக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நியமத்தான் எங்களுடைய செவிப்புலன், கேள்வி. அன்பார்ந்த சகோதரர்களே, இதன் மூலமாகத்தான் மனிதன் அவனுக்கு எது சிறந்தது, எது அவனுக்கு பயன் தரக்கூடியது, எதனால் அவனுக்கு தீங்கு ஏற்படும் என்பதை மனிதன் அறிந்து கொள்கின்றான் அவனுடைய செவிப்புலனின் மூலமாக. ஒரு குழந்தையை பொறுத்த மட்டில் தன்னுடைய தாய் தந்தையர்கள் யார் என்பதை அதன் மூலமாகத்தான் அவன் அறிந்து கொள்கின்றான். ஒரு குழந்தை தன்னுடைய பார்வையின் மூலமாக அல்ல, தன்னுடைய கேள்வியின் மூலமாகத்தான் அறிந்து கொள்கின்றான். அதே போன்று ஒரு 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 வாலிபனை பொறுத்த மட்டில் தனக்கு படிப்பிக்கக்கூடிய ஆசானை கூட அவனுடைய செவிப்புலனால் தான் அவன் அறிந்து கொள்கின்றான். அதே போன்றுதான் அதிகமான அறிவுகள் இந்த செவிப்புலன் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்து சேருகின்றது. அந்த செவிப்புலன் மூலமாகத்தான், கேட்பதன் மூலமாகத்தான் எங்களுடைய உள்ளத்தை போய் அதிகமாக நாங்கள் இன்று படிக்கின்றோம். எவ்வளவு பெரிய மனிதர்கள் படிப்புகளை படிக்கின்றார்கள், அவைகளுக்கு மிக முக்கியமானது இந்த செவிப்புலன், எங்களுடைய கேள்வி. இதன் மூலமாகத்தான் மக்கள் இன்றைக்கு எவ்வளவு அவங்களுடைய காரியங்களை லேசாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா கூட அல் குர்ஆன்ல என்ன கூறுகிறான் தெரியுமா? வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய தாய்மார்களுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹு தாலா தான் உங்களை வெளிப்படுத்தினான். லா தஅலமூன ஷைஆ, வரும்போது உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. தாயுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் தான் உங்களை வெளிப்படுத்தினான், வரும்போது உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எந்த அறிவும் இல்லாதவர்களா நீங்க வருகின்றீர்கள். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ, அல்லாஹ் தஆலா முதலாவது எதை தான் சொல்றான்? செவிப்புலனை தான் சொல்றான். புள்ளை பிறந்தோடனே முதலாவது எதை செக் பண்றது? பிள்ளைக்கு காது கேட்கின்றதான பார்ப்பார்கள். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ, உங்களுக்கு இது செவிப்புலனையும், அதற்கு பின்னால் வல் அபுசார பார்வையையும், வல் அஃபிதத உங்களுக்கு உள்ளத்தையும் அல்லாஹ் தஆலா தான் உங்களுக்கு அருளினான். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக மாற வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு அடியான் நாளை மறுமையில் தன்னுடைய செவிப்புலனை, தன்னுடைய கேள்வியை எதிலே பாவித்தான் என்பதை பற்றி கட்டாயம் அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். அவன் ஹலாலிலே பாவித்தானா, அல்லாஹ் தாலா தடுத்தவைகளில் பாவித்தானா, பயன்படுத்தினானா என்பதை அல்லாஹு தாலா அதன் நாளை மறுமையிலே கேட்பான். அதே மாதிரி தன்னுடைய செவிப்புலனை எதிலே அவன் எதற்காக வேண்டி பயன்படுத்தினான், அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்வதில்லா அல்லது அல்லாஹு தாலாவுக்கு வழிபடுவதில்லா என்பதை அல்லாஹு தாலா கேட்பான். இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றார்? நிச்சயமாக இன்ன ஸம்அ உங்களுடைய செவிப்புலன், கேட்கும் சக்தி, கேள்வி, வல் பஸர் உங்களுடைய பார்வை, வல் ஃபுஆத, உங்களுடைய உள்ளம், குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா, இவைகள் அனைத்தும் நாளை மறுமையில் கேட்கப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று மனிதர்கள் இந்த கேட்பதிலே தேவையற்றவைகளை கேட்பதனால், தனக்கு எந்த விதமான பலனும் இல்லாதவற்றை கேட்பதினால் பல விடயங்களை அவனுக்கு, அதாவது அந்த அந்த நியமத்துக்கு மாறு செய்கின்றான். அதிலே ஒன்று சிலது அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டவைகளை கேட்கின்றான், சிலது மார்க்கத்தில் வெறுக்கப்பட்டவைகள், இன்னும் சிலது அதிலே எந்த பலனும் இல்லை, நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, வெறும் வீணான விஷயங்களை. அதாவது சில விஷயங்கள் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது, இன்னும் சில விஷயங்கள் மார்க்கத்தில் வெறுக்கப்பட்டது. ஆனா இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதுல நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, வெறும் எந்தவித பலனமற்றவைகளை மனிதன் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றான். அதுல ஒன்றுதான் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டவைகள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுல மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டவைகள் ஒன்றுதான் மார்க்கத்தை, இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தும் விடயங்களை கேட்பது. இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தும், அல்லாவை, நபியை, குர்ஆன் வசனங்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, அது சினிமாவிலே இருக்கலாம், அல்லது சாதாரண சிறு சிறு, அதாவது நாங்க சொல்லுகின்றோமே யூடியூப்ல வரக்கூடிய சின்ன சின்ன இதுகள், அல்லது ஜோக்க அமைப்புல பல விதத்தில் என்ன செய்யப்படுகின்றது, கொச்சை, நாங்கள் அறியாமலே கொச்சைப்படுத்தப்படக்கூடிய எவ்வளவு விடயங்கள் இருக்கிறது, மார்க்க விடயங்கள், இவைகளை கேட்பது, அல்லது மார்க்கத்துடைய சட்டங்களை, மார்க்கத்திலே இஸ்லாத்துடைய சட்டங்களை வந்து கொச்சைப்படுத்துற, அவைகளை விமர்சிக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது, அல்லது எந்த அறிவும் இல்லாமல் மார்க்க விஷயங்களிலே வந்து அப்படியே அதை பற்றி அறிவே இல்லாமல் பேசக்கூடிய சில விஷயங்களை கேட்பது, அல்லது ஹராமாக்கப்பட்டவைகளை, மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்டவைகளை ஹலால் என்று சொல்லக்கூடியவைகளை, அல்லது ஹலாலானவைகளை ஹராம் என்று சொல்லக்கூடிய, அல்லது வாஜிபுகளை வாஜிபானவைகளை இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த விடயங்களை கேட்பது. அன்பா அந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை கேட்கின்றான், பேசாமல் இருக்கின்றான், அதை பற்றி வாய்மூடி இருக்கின்றான் என்றால் அதற்கு அவன் அனுமதி அளித்து விட்டான், அதை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அவன் அதை பொருந்தி கொண்டு விட்டான், ஏற்றுக்கொண்டு விட்டான் என்பது அர்த்தம். எனவே அதை பொருந்திக் கொள்வது, அதை தான் கூறுவது போல. நாம் ஒன்றை கேட்கின்றோம், அதுக்கு எந்த வித அப்செக்ஷனும் இல்ல, நாங்க அதை மனமாற ஏற்றுக்கொண்டுட்டோம் என்றால் அதை நாங்க சொன்னது போல, அதை யாரு கூறுகின்றான் அவனுக்கு என்ன பாவம் கிடைக்கின்றதோ தண்டனை, அது எங்களையும் சேரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான் தெரியுமா? அல் குர்ஆனிலே வகது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி, உங்களுக்கு குர்ஆனிலே நாங்க என்ன செய்கின்றோம், இறக்கி இருக்கின்றோம். அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி, அல்லாஹ் தஆலாவுடைய அத்தாட்சிகள் யுக்ஃபரு பிஹா, அல்லாஹ் தஆலாவுடைய வசனங்கள் அத்தாட்சிகள் பொய்ப்பிக்கப்படும் போது அல்லது மறுக்கப்படும் போது, வயுஸ்தஹஸஉ பிஹா, அவை ஏளனப்படுத்தப்படும் போது, ஃபலா தக்உது மாஹும், அந்த இடத்துல நீங்கள் உட்கார வேண்டாம். ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரி, அவர்கள் வேறு பேச்சுக்களில் ஈடுபடும் வரை நீங்க அந்த இடத்துல உட்கார வேண்டாம். இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்க அப்படி உட்கார்ந்திருந்து அதை கேட்டுக்கொண்டிருந்தா நீங்க அவங்கள போல. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கக்கூடிய பேச்சுக்கள், கேலியாக்கக்கூடிய விஷயங்கள்ல கேலியாக பேசப்படக்கூடிய இடங்களை நாங்க உட்காருவது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த இடத்துல உட்கார்ந்திருந்தால் நாம் அதை பேசியது போன்றதாக மாறிவிடுகின்றது. இன்னல்லாஹ ஜாமிஉல் முனாஃபிகீன வல் காஃபிரீன ஃபீ ஜஹன்னம ஜமீஆ. அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் முனாஃபிக்குகளையும் காபிர்களையும் ஜஹன்னம் நரகத்திலே ஒன்று சேர்க்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அதே போன்று ஹராமாக்கப்பட்ட விடயங்களை கேட்பதில் உள்ளதுதான், அதாவது மார்க்கத்துடைய இஸ்லாத்துடைய எதிரிகளால் இன்று போடப்படக்கூடிய வீசப்படக்கூடிய இஸ்லாத்துக்கு எதிரான சில சந்தேகங்கள், அதாவது அதே போன்று சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுக்கு எதிராக போடப்படக்கூடிய முன்வைக்கப்படக்கூடிய சில சந்தேகங்கள், இந்த சந்தேகங்கள் உள்ளத்திலே போய் அடைந்து விட்டால், எங்களை காதின் மூலமாக தான் உள்ளத்துக்கு போகின்றது, அடைந்து விட்டால் நாங்கள் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் எந்த செய்ய முடியாது, உள்ளத்திலிருந்து எடுக்க முடியாது. அது நாஸ்திகர்களால போடப்படக்கூடியவைகளா இருக்கலாம், அல்லது வேதக்காரர்கள் கிறிஸ்தவர்களோ யூதர்களோ இஸ்லாத்திலே முஸ்லிம்களை அதாவது அவருடைய மார்க்கத்திலே ஆட்டங்காண வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி போடப்பட்ட அண்டையிலிருந்து இன்று வரைக்கும் பல சந்தேகங்களை என்ன செய்கின்றார்கள். அறிந்தவர்களுக்கு பதில் கொடுத்திருந்தாலும் அதிகமானவர்களுக்கு அதுக்கு பதில் தெரியாது. அவைகளை நாங்கள் கேட்கும் போது எங்களுடைய செவிப்புலன் மூலமாக எங்களுடைய உள்ளத்தை அடைந்து விட்டால் அது ஒரு நாளும் எங்களால் என்ன செய்ய முடியாது, எடுத்து போட முடியாது. அதிலேயும் தான் சிலர்கள் என்ன செய்கின்றார்கள், பிதஅத்வாதிகள் சுன்னாவுக்கு எதிராக ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு எதிராக போடப்படக்கூடிய சந்தேகங்கள் இவைகள். அதிலே விசேஷமாக அதை பற்றி அறிவு இல்லாதவர்கள் அதை பற்றி கேட்கக்கூடாது. கேட்டுவிட்டால் அது உள்ளத்தை அடைந்துவிடும். பாருங்கள், தாபிஈன்கள் காலத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு தாபிஈ தான் சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அவர்களிடத்திலே ஒரு மனிதன் வருகின்றார். அந்த காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய பிரச்சினை என்ன தெரியுமா? கதா கதிர் பற்றியது. அல்லாஹ்வுடைய கதா கதிரை பற்றிய ஒரு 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 சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர்கள் அதாவது சில விடயங்களை பேசினார்கள். அப்ப அவர்கிட்ட வந்து அதாவது இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள்ட்ட கதா கதிர் பற்றி கேட்கின்றார்கள். அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வலதிக்ருல்லாஹி அக்பர் என்ற குர்ஆன் வசனத்தை ஓதுகின்றார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களை நீதமாக நடக்கும்படியும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அதாவது கொடுக்க வேண்டிய ஹக்குகளை கொடுக்கும்படியும் அல்லாஹ் தஆலா ஏவுகின்றான். மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டும் அல்லாஹ் தஆலா உங்களை தடுக்கின்றான். மற்றவர்களுக்கு அநியாயம் செய்வதை தடுக்கின்றான். யஅலுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், அல்லாஹ் தஆலா இதை உங்களுக்கு உபதேசமாக செய்கின்றான், நீங்க நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற மாதிரி அந்த வசனத்தை ஓதுகின்றார்கள். இது திருப்பி திருப்பி அல்லாஹ் தஆலாவுடைய கதா கதிரை பற்றி கேட்கின்றார்கள். அப்போது அவர்கள் தன்னுடைய இரு காதுகளை பொத்திக் கொண்டார். முதலாவது ஒன்று, இவன் வெளியே போக வேண்டும் அல்லது நான் வெளியே போக வேண்டும். அதுக்கு பின்னால் அவர்கள் வெளியேற்றப்படுகிற அந்த மனிதன். அதுக்கு பின்னால அவர் என்ன கூறுகின்றார்கள் தெரியுமா? இவரிடமிருந்து எந்த ஒன்றை நான் கேட்பதற்கு விரும்பவில்லை. ஏன் தெரியுமா? அதாவது இவன் சொல்வதனால் ஏதாவது சந்தேகம் என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய கதாகத்தை பற்றி ஏதோ ஒரு சந்தேகம் விழுந்து விட்டால் அதை என்னால் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது என்று அவர்கள் கூறினார். அவ்வளவு பெரிய ஒரு ஆலிம் இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ், பெரிய தாபிஈ, அவங்களே அப்படி இருக்கும்போது நாம் என்ன சொல்றாரு என்று பார்ப்போம் என்று நாங்கள் போகின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்னதான் சொல்றாரு, எமக்கு தான் அறிவிருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, எங்களுக்கு மார்க்க அறிவு இருக்கின்றதா? அதை பற்றி முழுமையான அறிவு இருக்கின்றதா? இல்ல அவருக்கு நாங்கள் பதில் கொடுப்போம் என்று போய் அவற்றை மாட்டிக்கொள்ற கதைகள் எவ்வளவு இருக்கின்றது. நாசிகர்கள், இஸ்லாத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள். அன்பான சகோதரர்களே, அவர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகங்களுக்கு பதில் தெரியும், பதில் கொடுக்கலாம் என்றிருப்பவரை தவிர சாதாரண மக்கள் அவைகளுக்கு செவிமடுப்பது இருக்கின்றதே, அது இவர்களை அறியாமலே உள்ளத்திலே அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அதாவது சட்டங்களா இருக்கலாம், அவர்கள் கூறக்கூடிய விடயங்களா இருக்கலாம், அவைகள் இவரை அறியாமலே உள்ளத்திலே பதிந்து விடுகின்றது. இஸ்லாமிய வரலாற்று நாங்க பார்க்கணும், பெரிய பெரிய உலமாக்கள் அவர்கள் அதாவது இந்த நாசிகர்களுக்கு பதில் சொல்ல போய் அவர்களுடைய கருத்துக்கள் கூட இவர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சுட்டு மாறிட்டு என்பதை இஸ்லாமிய வரலாற்றில் எங்களுக்கு பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், இதிலே நாங்கள் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்ப இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்களே இப்படி என்றால் நாம் என்ன எங்களுடைய நிலையை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அடுத்ததாக அதே போன்றுதான் ஹராமாக்கப்பட்ட விடயங்களை கேட்பதில் உள்ளதுதான் அதாவது இசை, அதே போன்று பாடல்கள், இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட பாடல்கள், இவைகள் பற்றி பெண்களை பற்றி வர்ணிக்கக்கூடிய அல்லது சாராயத்தை பற்றி வர்ணிக்கக்கூடிய, அதாவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட மனிதன் உள்ளத்திலே நிஃபாக்கை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே நல்ல விடயங்களை கூறக்கூடிய பாடல்கள் அல்ல, மோசமான பாடல்கள்.
அதே போன்றுதான் அது மியூசிக் என்று சொல்கின்றோம், இசைகள், இவைகளை கேட்பது. இதன் மூலமாக உள்ளத்திலே என்ன ஏற்படுகின்றது? மனிதனுடைய உள்ளத்திலே அவனுடைய ஆசைகளை அவைகள் கிளப்பி விடுகின்றது. அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், அந்த மூமின்கள் ஜூர்ல போக மாட்டார். ஜூர் என்று சொன்னா அதுக்கு முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் தஃசீர் சொல்லும்போது அல் கினா, கினான்னு சொன்னா பாடல்கள். பாடல்கள் எல்லா பாடல்களும் கிடையாது. மறுமையை பற்றி, அதாவது ஒற்றுமையை பற்றி கூறக்கூடிய பாடல்கள் அல்ல. அதிகமான பாடல்களுடைய அர்த்தங்களை நீங்க எடுத்து பார்த்தால் ஆண்களை பெண்கள் மீதும் பெண்களை ஆண்கள் மீதும் தூண்டக்கூடிய, தன்னுடைய ஆசைகளை தூண்டிவிடக்கூடிய, ஹராமான விஷயங்கள் செய்வதற்கு தூண்டிவிடக்கூடியவைகளாக சில எங்களுக்கு அர்த்தம் விளங்காக இருக்கும். அந்த அர்த்தத்தை பார்த்தா மிக மோசமாக இருக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி இப்னு மஸ்ஊத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? அல் கினா யும்பித்து நிஃபாக ஃபில் கல்பி கமா யும்பித்துல் மாஉ ஸர்ஆ. எப்படி தண்ணீர் மூலமாக பயிர் பச்சைகள் முளைக்கின்றதோ அதே போன்று உள்ளத்திலே நிஃபாக்கை இந்த பாடல்கள், மோசமான பாடல்கள் முளைக்க வைக்கின்றது என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் தடை செய்யப்பட்ட விஷயங்கள், தடை செய்யப்பட்ட ஹராமானவைகளை கேட்பதில் உள்ளதுதான் கீபத்து, நமீமத்து, புஹ்தான் இவைகளை கேட்பது, மற்றவர்களை பற்றி என்ன செய்யறது, கோல் சொல்வது, மற்றவர்களை பற்றி புறம் பேசுவது, இட்டு கட்டப்படக்கூடிய விஷயங்கள், மோசமான இவைகளை கேட்பது. அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவும் ஹராமாக்கப்பட்ட மிகப்பெரிய பாவங்களில் உள்ளதுதான். இன்று எங்களுடைய மஜ்லிஸ்கள், எங்களுடைய நாங்கள் உட்கார்ந்தால் அதிகமாக பேசப்படக்கூடிய விடயங்கள், இதை தடுக்காது, இதை அந்த இடத்திலே வைத்து வானாம், இதை வானாம், இதை விட்டுடுங்க, இந்த பேச்சை நிறுத்துவோம் என்று சொல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதை பேசியவர்களை போன்று அதுக்குரிய பாவம் அவர்களுக்கு இருக்கின்றது. அவர்களுக்கு என்ன, அதை யாரு கதைக்கின்றார்களோ அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதை உற்சாகப்படுத்தக்கூடியவர்கள். அன்பான சகோதரர், உற்சாகப்படுத்துறது இன்னும் பேசுங்க. அன்பான சகோதரர், இது மிக மோசமான, நாங்க எங்களுடைய இந்த நியாமத், எங்களுடைய அதாவது செவிப்புலனுக்கு நாங்க செய்யக்கூடிய நியாமத்து, அதற்குரிய நன்றி கடன் கிடையாது. அதுல ஒன்று நாமளா சேர்ந்து பேசினா அது மிகப்பெரிய பாவம், அல்லது அதை தடுக்காமல் கேட்டுக்கொண்டிருந்தால் அதுவும் மிகப்பெரிய பாவம். அதிலே ஆக குறைந்தது நாம் அதை அந்த இடத்திலிருந்து எழும்பி போவது அல்லது தடுப்பது, இதுதான் எங்களுக்கு சிறந்த ஒரு முறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பா அந்த சகோதரர்களே, இந்த புறம் பேசக்கூடியவர்கள், கோல் குத்தக்கூடியவர்கள், புறம் பேசக்கூடியவர்கள், கோல் சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் எங்களுக்கு ஒரு நாளும் நன்மையை நாட மாட்டார்கள். கோல் சொல்ற அர்த்தம் வந்த எங்களை பத்தி யாராவது ஏதாவது ஒரு சொன்னதை எங்கள்கிட்ட வந்து சொல்றது, இன்னார் இப்படி உங்கள்கிட்ட உங்களை பத்தி சொன்னார். அன்பார்ந்த சகோதரர்கள், இதன் மூலமாக என்ன நடக்கின்றது? எங்களுக்கு மிக நெருக்கமான நண்பர்கள் தூரப்படுத்தப்படுகின்றார்கள். எங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது.
எனவே இது மாதிரி பேசக்கூடிய ஒரு நாளும் அவர்கள் சொன்னாலும் உங்களோட நலவுக்கு தான் சொல்றேன்னு சொன்னாலும் எங்களுக்கு நலவை நாடவில்லை. எங்கள்கிட்ட வந்து கோல் சொல்றோம்னு சொன்னா அர்த்தம் அந்த கோல் குத்துறன்னு சொல்றோமே, என்ன இன்னார் உங்களை பத்தி இந்த இடத்துல பேசினாரு, அது உண்மையா இருந்தாலும் அவர் ஏன் என்ன வந்து சொல்றாரு என்றா எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிணைப்பை என்ன செய்ய வேண்டும், இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இதிலே நாங்கள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரிதான் ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் உள்ளதுதான் பொய் பேசக்கூடியவர்கள். இது பொய் என்று தெரிஞ்சுக்கொண்டு பொய் பேசக்கூடியவர்கள், அதை கேட்டுக்கொண்டிருப்பது. அதுல விசேஷமாக இந்த கதை சொல்றாங்களே, ஜோக்கு, அப்படி நடக்கல, நடந்தது மாதிரி மக்களை சிரிக்க வைப்பதற்காக பேசுவார்கள். சிலர்களுடைய தொழிலே அதுதான். நாம நினைச்சது டைம் பாஸ் சொல்லி கேட்டுக்கொண்டிருப்போம். அன்பா அந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள் தெரியுமா? வயலுன் லில்லதி யுஹத்திசு ஃபயக்திபு லியுத்ஹிக பிஹில் கௌம். மக்கள் சிரிப்பதற்காக வேண்டி யார் பொய் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு கேடுண்டாகட்டும். கேடு என்ற வார்த்தை பெரும்பாவத்துக்கு பாதிக்கப்படக்கூடியது. அவர்களுக்கு கேடுண்டாகட்டும். வயலுன் லஹு, வயலுன் லஹு, ஒரு கேடு நாசமாக போகட்டும். எனவே அன்பா அந்த சகோதரர்களே, அப்ப இதை நாங்கள் உற்சாகப்படுத்துவது, கை தட்டி ஆரவாரம் பண்ணி அதுக்காக வேண்டி காசு கொடுத்து ஊர்ல இந்த ஆள் அழைப்பிச்சு நாங்க என்ன செய்யறோம்? நடக்குதா இல்லையா? காசு கட்டி டிக்கெட்டுக்கு வாங்கி என்ன பேசுறது வந்து முழுமையா பேசுறது பொய், அப்படின்னு நடக்கவே இல்லை. மக்கள் சிரிக்கணும் என்றதற்காக வேண்டி, சிரிப்பு காட்டுவதற்காக வேண்டி பொய் பேசுறது, அதை ஆர்வமூட்டுறது, அதற்கு வந்து நாங்கள் சொல்றது ஆதரவளிப்பது. அன்பா அந்த சகோதரர்களே, இதுவும் எங்களுடைய செவிப்புலனுக்கு நாம் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவர்களாக மாறக்கூடிய ஹராமாக்கப்பட்டவைகள் உள்ளதுதான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதே மாதிரிதான் ஹராமாக்கப்பட்டவைகள்ல உள்ளதுதான் ரகசியம் பேசுகிறார்களே, ரகசியமாக பேசிக் கொண்டிருக்கிற நேரத்துல அப்படியே காது கொடுப்பது, இது அதிகமான இருக்கலாம். சிலர்கள் அவர் என்ன பேசுறன்னு தெரியாவிட்டாலும் காது கொடுத்து கொண்டு என்ன பேசுறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஸம்மா இலா ஹதீஸி கௌமின் வஹும் லஹு காரிஹூன். யாரு ஒரு கூட்டம் பேசிக் கொண்டிருக்கிறதுக்கு அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், ஆனா அவங்க அதுக்கு விருப்பம் இல்லை. சுப்ப ஃபீ உதுனைஹில் ஆனுகு, அவர் மறுமை நாள் அவருடைய காதுகளிலே ஈயத்தை கரைத்து ஊட்டப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். மிகப்பெரிய தண்டனை.
மற்றவர்கள் என்ன பேசுகின்றார்கள் விளங்காம என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறது, ஒட்டு கேட்பது. அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவும் எங்களுடைய செவிப்புலனுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அல்லாஹ் தாலாவுக்கு நன்றி கெட்டவர்களாக நாங்கள் மாறக்கூடியவைகள் உள்ளதுதான். அன்பார்ந்த சகோதரர், இது அல்லாமல் எந்த உலகத்துக்கோ மறுமைக்கோ பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் இவைகளை கேட்பதனால் எங்களுக்கு எந்த பலனும் கேட்க போவதில்லை. நாம் கேட்கக்கூடிய விடயங்கள் ஒன்று எங்கள் உலகத்துக்கு பலன் தரக்கூடியதா இருக்கணும், அல்லது மறுமைக்கு பலன் தரக்கூடியதா இருக்கணும். சில விஷயங்கள் ஹராம் இல்ல, ஆனா எந்த பலனும் இல்ல, எங்களுடைய டைம் வேஸ்ட் ஆகுது. இன்றைக்கு சமூக வலைதளங்கள் நாங்க பாக்குறோம், மாறி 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 அவர் கணக்கு நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா இதுவே கேட்டதுல ஏதாவது ஒரு பலன் இருக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லை. எங்களுடைய நேரங்கள் எங்களை அறியாமலே என்ன செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, வீணடிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கணும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இடத்துல எங்களுக்கு யாருக்கும் அல்லாஹ் வந்து செய்ய முடியாது, காரணம் சொல்ல முடியாது. இன்றைக்கு நாங்க அதாவது இன்டர்நெட்ல போய் பார்த்தால் பலனுள்ள எவ்வளவு விஷயங்களை கேட்கலாம், எவ்வளவு காரிமார்களுடைய கிராத்துகள், அழகழகான குர்ஆன் கிராத்துகள் எவ்வளவு தாராளமா இருக்கின்றது, எவ்வளவு பயான்கள் இருக்கின்றது, எவ்வளவு மார்க்க வகுப்புகள், தஃசீர், ஃபிக்ஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது சென்ற காலங்களை விட இந்த விரல் நுனியில அவைகளும் இருக்கின்றது. அந்த விரல் நுனியில எங்களுக்கு எவைகள் தான் தென்படுகின்றது? ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் தான் எங்களுக்கு முன்னே வருகின்றதே தவிர இந்த விரல் நுனியில மற்றவைகளும் இருக்கின்றது. எவ்வளவு குராத்துகள் குர்ஆனுடைய, எவ்வளவு தஃசீர்கள், ஃபிக்ஹுடைய வகுப்புகள், அகீதாவுடைய வகுப்புகள், தொடர்ந்து நாம் படிக்கக்கூடிய படிப்புகள், அல்லது உலகத்துக்கு பெரும் எங்களுக்கு பலன் தரக்கூடிய எவ்வளவு படிப்புகள் இன்றைக்கு இலவசமாக என்ன செய்யப்படுகின்றது, கொடுக்கப்படுகின்றது. எவ்வளவு புத்தகங்கள் எங்களுக்கு வாசிக்கலாம் அன்பார்ந்த சகோதரர்களே. ஆனா நாம் இவைகளை விட்டு விட்டு எந்த பலனும் இல்லாத ஒன்று ஹராமாக்கப்பட்ட அல்லது வெறுக்கப்பட்ட அல்லது உலகத்துக்கும் மறுமைக்கும் எந்த தேவையும் எந்த பலனும் இல்லாதவைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இவைகள் பற்றி நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா எங்களிடம் விசாரிப்பார். எனவே அல்லாஹ் தாலா எங்களுடைய செவிப்புலனை அவனுக்கு பொருந்தக்கூடிய முறையில் பயன்படுத்தி அவனுடைய பொருத்தத்தை பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் தாலா எங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.